அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கொலாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஒரு ஜாலியான நோட்டோட ஆரம்பிப்போம். எனக்கு ஒரு மிக நெருக்கமான ஒரு அரசியல் நண்பர், நம்ம அன்பு தம்பி. அவர்கிட்ட வந்து சமீபத்தில் என்னோட வீட்டுக்கு வந்திருந்த போது, திருநெல்வேலி வந்திருந்த போது அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கூழ் பிடிக்கும். இந்த ஆடி மாதம் ஊற்றுவாங்க இல்லையா, அந்த கூழ் ரொம்ப பிடிக்கும். அந்த முருங்கை கீரை வச்சு முருங்கை இலையில ஒரு சென்னையில் தான் அதை பண்ணுவாங்க, மற்ற ஊரில் அது எனக்கு தெரியல பண்ணுவாங்களான்ட்டு. நான் இன்ஃபேக்ட் எங்கள் குக்கு வெங்கடேஷ் கூட சொன்னேன், அவருக்கு அது பண்ண தெரியல. சென்னையில் அதை மட்டும் சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த கூழோட சாப்பிட்றது. அப்போது நான் அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அந்த தம்பிக்கிட்ட, ஐயோ நீ வந்து இவ்வளோ பெரிய ஆளாட்ட, யூனியன் கவுன்சில் ஆகிட்ட, வந்து சிட்டிலே தமிழ்நாட்டிலே நம்பர் 1 மெடிக்கல் காலேஜ் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, ஒரு கூழ் கூட கொடுக்க மாட்டேன்னொன்னே, அண்ணா வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைண்ணே 2 நாள் உங்கள் வீட்டில் கூழ் இருக்குண்ணே, நாங்கள் வந்து சைவம் முதலியார்னா நல்லா சைவம் தான் பண்ணுவோன்னு. நான் நீ சைவம்னா நாங்கள் இன்னும் அசைவம் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன், நாங்கள் 100% சைவம். திருநெல்வேலி பக்கத்தில் வந்து கேட்டுப்பாரு, எங்கள் மக்கள் வந்து முட்டை சாப்பிட்டா கூட பொண்ணை கொடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப கண்டிஷனான மக்கள். எங்களை போய் இப்படி சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி அவனை திட்டி, அதுக்கப்புறம் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்னோடனே இன்னைக்கு அவனை நேற்று நைட் ஞாபகப்படுத்தி இன்னைக்கு மார்னிங் வந்து டெலிவரி பண்ணிட்டான் கூழ். வீட்டில் கூழ், முருங்கீரை, அப்புறம் அந்த மொச்சக்கொட்டையில் ஏதோ ஒரு குழம்பு பண்ணுவாங்க, அது ஒரு கார குழம்பு. நார்மல் நான்வெஜ்னா அது கருவாடு போட்டு பண்ணுவாங்க. இந்த கூழுக்கு தான் சென்னை டிஷ்ஷு. அவன் அதை கொடுத்தது மட்டும் இல்லை, அவன் கொடுத்ததுக்கு அப்புறம் சொல்கிறான் எனக்கு, அண்ணா செய்ததுதான் சொல்லுவோம், செய்கிறதான் சொல்லுவோம், சொல்றதான் செய்வோம், இதுதான் திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு தான் புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு கூழ் கொடுத்ததுக்கு திராவிட மாடலுக்கு வம்புக்கு எடுத்துட்டு போயிட்டான். சரி, ஓகே, எல்லாரும் வந்து மகிழ்ச்சியா இருக்கணும் இல்லையா? அதாவது அவனுடைய சமயோசித புத்தி சொல்றேன் நான். அவங்களுடைய சீமை வந்து நம்மளுடைய சீமை எப்படி உயர்த்தி பிடிக்கிறான் பாருங்க அந்த கட்சி தொண்டன். ஒரு கூழ கொடுத்துட்டு இது திராவிட மாடல் அரசு வந்து எப்பவுமே சொல்றதை செய்யும், செய்யாததையும் நான் வந்து செய்யாதை சொல்ல மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவன் சொன்னான். அவனுக்கு வாழ்த்துக்கள். ஒரு கூழுக்கு என்னெல்லாம் வந்து காமெடி போய் கேட்க வேண்டியிருக்கு பாருங்க. ரெண்டாவது வந்து நான் வந்து என்னுடைய நான் காலுக்கு போடுற செருப்பு வந்து எனக்கு ஒரு முறை ஒரு அன்பு சகோதரி விஜயலட்சுமின்னு யூஎஸ்ஏலேருந்து ஒரு நல்ல அருமையான ஒரு மனுஷி. அவங்க அம்மா சமீபத்தில் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் அவங்கள தொடர்பு கொள்ளல. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருப்பாங்க. அவங்களுக்கு இருந்த ஒரே கிரேட் சோல் அவங்க தான். அவங்க எனக்கு ஒரு முறை வந்து கீன்னு ஒரு செருப்பு வாங்கி கொடுத்தாங்க. அந்த செருப்பு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதாவது அது ஒரு செருப்பு, அந்த செருப்பு விலை வந்து 12,000 13,000 ரூபாய் இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து யாராவது யூஸ் பண்ணுவாங்க. 2 வாட்டி நான் அந்த கீன் செருப்பு வாங்கினேன். ரொம்ப நல்ல லைஃப் வரும். சாணியில் போடலாம், சகதியில் போடலாம், தண்ணியில் போடலாம், எதுவும் ஆகாது. நீங்கள் வெளிநாட்டுலாம் போனீங்கன்னா நீங்கள் செருப்பு போடுறவங்களுக்கு காலை பார்த்தீங்கன்னா எல்லாருமே கீன் தான் மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்போது இதை நான் ஏதோ பெருமையாக நினச்சிட்டு இருந்தேன். இப்போ சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் தங்கியிருந்தேன்னு சொன்னால் பார்த்தீங்களா, செருப்பு நம்ம கீன் போடுற அந்த Louis Vuitton products use பண்ணுற மாதிரி இது ஒரு நல்ல ப்ராடக்ட் அப்படின்றது எனக்கு தெரியும். அப்போ போட்டாலும் சரி நம்ம ஒரு 10,000 ரூபா செருப்பு போட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு திமிரு இருக்கும்ல, அது போல் ஒரு சின்னதாக எங்கேயாவது மனசை ஒட்டிருக்கும் போல் இருக்கு. அதை நான் அது மாதிரி எங்கேயும் காமிச்சிக்கிட்டதில்லை. யார்ட்டையும் நான் வந்து 10,000 ரூபா செருப்பு போட்டிருக்கேன்னு நான் சொன்னதில்லை. ஆனால் அது போல் என்ன எங்கேயோ ஒளிஞ்சிருக்கும் போல் இருக்கு. அதுக்கு அப்போ கடவுள் வைப்பான்ல, ஒரு சம்மட்டி அடி கொடுக்கணும்ல. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த கள்ளக்குறிச்சியில் தங்கியிருந்த போது ஒரு அவினாஷ் பஸ்ஸை சாப்பிட்டு வெளில வரோம். அங்கே நிறைய பேர் சாப்பிட்டுருந்தாங்க, கொஞ்சம் நல்லா ப்ரொஃபஷனலாக இருந்தாங்க. அந்த ஊர்க்காரங்க இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. எல்லாம் வந்து என் செருப்பே பார்த்துருந்தார். நான் வெளில நிற்கிறேன், அவர் அந்த வாசம் நிற்கிறேன். நான் எங்கள் டிரைவர் வரதுக்காக வெயிட் பண்ணுறேன், சாப்பிட்டு வரதுக்காக. என்ன சார் அப்படி பார்க்குறீங்கன்னு, இது கீன் தானேன்னு கேட்டார். ஆமாம் அப்படின்னேன். இது எங்கள் கம்பெனியில் தான் தயாரிக்கிறது, எங்கன்னா ராணிப்பேட்டில். அதாவது நம்ம ஊரில் தயாரித்து வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டிலேருந்து இங்கே வெளிநாட்டில் வாங்கிட்டு இங்கே போடுறோம் பார்த்தீங்களா, இது நம்ம பெரிய பெருமை பீத்தியாக நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம். அது வந்து எக்ஸ்போர்ட் ஆகி இம்போர்ட் ஆன பொருட்களை யூஸ் பண்ணாதான் நம்ம வந்து ஒரு கௌரவம் அங்கீகாரம் நினைக்கிறோம். அந்த எண்ணத்தில் ஒரு செருப்படிப்பட்டது அன்னைக்கு. ஆனால் அவங்க இங்கே விற்கிறது கிடையாது, அதான் முக்கியம். இது வந்து யூஎஸ்ல தான் வாங்கி வாங்கி கொடுப்பாங்க. அப்போ அந்த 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 விஷயத்தை பாருங்க. நம்ம ஒரு ஏதோ ஒரு பிராண்டட் ஷர்ட் போட்டோம்னா அது திருப்பூர் தான் மேனுஃபேக்சர் ஆகும். ஆனால் அது வந்து திருப்பூர்லேயே இப்போ இந்தியாவிலே பருத்தி எடுத்து நூல் எடுத்து அதுலேருந்து சட்டையை தைச்சி இந்த சட்டை யூரோப் மார்க்கெட் போய் அங்கேருந்து இந்தியாவுக்கு வந்தோன்னா அதை போட்டாங்கன்னா நான் இந்த பிராண்ட் போட்டிருக்கேன், அந்த பிராண்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு ஒரு மக்களுக்குள்ள ஒரு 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 தீண்டாமை சுவர் மாதிரி ஒரு சுவர் எழுப்பப்பட்டிருக்கு, ஒரு திமிர் சுவர், ஒரு ஆணவம் சுவர். அப்போ எனக்கு அது அடித்து உடைக்கப்பட்டது. ஒரு விஜய் ஒரு பிர்கன் ஸ்டாக் ஒரு நல்ல ஒரு ஒரு செருப்பு போட்டிருப்பார், ஒரு ஏதோ ஃபங்க்ஷன் நடிகர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அது யூகே செப்பல். அது யாரை பார்த்தாலும் அந்த செருப்பு தான். அது 5000 ரூபாயிலேருந்து 7000 ரூபான்னு நினைக்கிறேன். அது சென்னையில் சில ஷோரூமில் மட்டும்தான் உண்டு. அப்போ என்னன்னா இந்த இது போல விஷயங்களை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது. பணம் வந்து நம்ம செருப்போட பர்பஸ் என்ன, கால் வந்து பாதுகாக்கிறதுக்கு, கல் முள்ளுல இருந்து கண்ட இடத்துல வந்து கால் வைக்கும்போது எதுவும் எச்சில் துப்பிட்டு போகிறோம், அது காலில் படக்கூடாது, கண்ட விஷயங்கள் காலில் படக்கூடாதுக்காக செருப்பு போடுறோம். அதில் வந்து பணத்தை வந்து அளவுக்கு அதிகமாக செலவழித்து அந்த லோகோக்காக செருப்பு போடுறது, ஷூ போடுறதுன்றது வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் இல்லை. There are shoes, there are chappals, ஒரு மெடிசினல் பர்பஸ்க்காக போடுறாங்க, அந்த கம்ஃபர்ட்டுக்கு இருக்குது, காலுக்கு வந்து வலி வராமல் இருக்கும், அதெல்லாம் accepted and agreed. In general term வந்து இன்னும் பெரிய பர்ஸ்பெக்டிவாக நம்ம பார்க்கும்போது இது என்ன சொல்கிறது, அந்த பந்தா வெட்டி பந்தா வேண்டாம். மூணாவது மிக முக்கியமான விஷயம், என்னுடைய அப்பாவோட சொந்த அண்ணன் பெரியப்பா வந்து டெய்லி ஷேவ் பண்ணுவார். அவர் ஷேவ் பண்ண தெரியாது, அது வேறு விஷயம். ஆனால் டெய்லி ஷேவ் பண்ணுவார். அவருக்கு வந்து டெய்லியும் பணம் கொடுப்பாங்க, மாதம் மாதமும் பணம் கொடுப்பாங்க. நான் அந்த ராயப்பேட்டையில் லாயர்ஸ் காலனி பக்கத்தில் ஒரு கடை, மணின்னு ஒருத்தர் இருந்தார், ரொம்ப வயசானவர். அவர் இந்து தான் படிப்பார், தந்திலாம் போட மாட்டார், தினமணி பேப்பர் தான் வாங்குவார். அது போல் ஒரு மாதிரி வித்தியாசமான ஆள், அநியாயத்துக்கு வாய். விஷயம் வந்து மணி மேட்டர் இல்லை. என் பெரியப்பா வந்து எப்போதுமே அவர் இருக்கிற வரைக்கும் பணத்தோடு இருந்தார். அது ஒரு பெரிய ஆச்சரியப்படத்தக்க விஷயம். நான் கொஞ்சம் நம்ம சில விஷயங்களை வந்து ரிசர்ச்சாக பண்ணும்போது எப்படி ரிசர்ச்சாக பண்ணுவோம், நம்ம கூட இருக்கிற விஷயங்களை வச்சு தான் நம்ம வந்து அனுமானித்து தான் எல்லாத்தையுமே வந்து நம்ம கொண்டு போக முடியும் அந்த ரிசர்ச் பாயிண்ட்டை. அதுபோல் அதுக்கப்புறம் நான் பார்க்கும்போது இந்த டெய்லி ஷேவ் பண்ணுறவன், டெய்லி முடி வெட்டுறவன் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கான். சொக்கலிங்கம் டெய்லி முடி வெட்டுறதான் சாத்தியமாக? ஒரு நாளைக்கு 100 ரூபாய் வெட்டினா 3000 ரூபாய் போடுவேன். அவங்க அப்படி வச்சிடல முடியும்னா மொத்தமாக சிரைச்சிட்டு அப்படி கிடையாது, ஒரு ரெண்டு முடியை நீட்டிகிட்டு இருக்கும், அதை ட்ரிம் பண்ணுவாங்க, ஷேவ் பண்ணுவாங்க, 50 ரூபா 100 ரூபா கொடுக்குறாங்க. அதாவது டெய்லி 3000 ரூபா போயிடும்னு நினைக்கிறவன் வந்து என்ன சொல்கிறது, அவன் ஒரு ஏழ்மை மனநிலையில் இருக்கக்கூடியவனாக தான் நான் பார்க்குறேன். ஸ்கேர்சிட்டி மைண்ட் சொல்கிறத தான் நான் உள்ளவனாக தான் நான் பார்க்குறேன். வேறன் வந்து டெய்லி முடி வெட்ட முடியாதவன், டெய்லி முடி வெட்ட முடியும் அப்படின்னு நினைக்கிறவன் ஒரு பணக்கார மனநிலை தான் இருப்பான். ஏன்னா அவனுக்கு 100 ரூபான்றதா வந்து ஒரு சாதாரண விஷயம். இன்னைக்கு கூட நான் வந்து ஒரு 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 கடையில் வந்து இந்த ட்ரிம் பண்ண போனபோது எப்போதுமே அது 50 ரூபான்னா நான் 100 ரூபா கொடுப்பேன். அந்த அதில் என்ன நுணுக்கமான விஷயம் அப்படின்னு சொன்னால், இதில் வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்குது. பணக்காரர்களுக்கு இந்த ஹேபிட் இருக்குன்றது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், பெரும்பான்மையான கடைகளில் வந்து இன்றைக்கி அந்த முடிவெட்டுறவங்க யார் வந்து இந்த சமுதாயத்தில் வந்து பெரிய லெவலில் டெவலப்மெண்ட் இல்லாத ஒரு கம்யூனிட்டி தானே இருக்க முடியும். அதை நம்ம ஊரை சேர்ந்த இசைவேளாளர்கள் தான் அந்த வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது வந்து இப்போ ஹிந்தி பசங்க வந்திருக்காங்க. பெரும்பான்மையான பசங்க வந்து யூபிலேருந்து முஸ்லீம்ஸாக வந்திருக்காங்க. அப்போது அவங்களுக்கு கூட ஒரு 10 ரூபா 20 ரூபா கொடுக்கும்போது, அது குறிப்பாக முடி வெட்டுறவங்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்கும்போது அது ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, உங்களுக்கு எல்லாம் பிடித்த பரிகாரம்ன்ற வார்த்தையை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பரிகாரமாக நான் பார்க்குறேன். கொடுக்கணும்னு தான் இந்த உலகம்னா இல்லாதவனுக்கு கொடுக்கணும், இயன்றதை கொடுப்போம் இல்லாதவருக்கு. அப்போ அதில் வந்து யாராருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இந்த முடிவெற்றவங்க வந்து நம்மை அழகுபடுத்துவார்கள், நம்மளை மகிழ்ச்சிப்படுத்துவார்கள், நம்மளை சந்தோஷப்படுத்துவார்கள். அப்போ சந்தோஷத்தை கொடுப்பவனுக்கு நாம் சந்தோஷத்தை கொடுத்தோம்னா அது பல நூறு மடங்காக திரும்ப வரும். ஸோ அந்த வகையில் நீங்களும் வந்து நாளைக்கு முடிவெட்டுற கடை போகிறீங்கன்னா நீங்களும் பாருங்கள். நான் சொல்கிறது சரியாக இருந்ததுன்னா நீங்கள் பண்ணி பாருங்கள். நான் வந்து டெய்லி பண்ண மாட்டேன், ஆனால் ஒரு 5 நாளைக்கு ஒரு வாட்டி முடிவெட்டுற கடைக்கு போவேன். எனக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு சிஸ்டம் இருக்குது. மேபி இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் டெய்லி கூட நம்மளும் போகலாம். It doesn't mean that நான் வளரலன்னு சொல்லலை, அதுக்கான நேரங்காலம் சூழ்நிலை அமையலை, அதான் உண்மை. இப்போ நான் போயிட்டு இன்றைக்கி ஒரு இடத்துல இருக்கேன், இன்றைக்கி ஈரோட்டில் இருக்கேன், நாளைக்கு கோயம்புத்தூர் இருக்கேன், நாளைக்கு வந்து திருச்சியில் இருக்கேன். முடி வெட்டுன்னு போனோன்னா என்ன சார் முடியே இல்லை முடி வெட்டுன்னு சொல்லி அவன் நம்மளை கலாய்க்கிற மாதிரி தான் ஆகிடும். ஆனால் இன்ஸ்டன்ட் வந்து நான் ஒரே இடத்துல இருக்கிறேன், அப்போ ஒரே ஆள் வந்து வீட்டுக்கு வரான், இல்லை ஒரே இடத்துக்கு நான் போகிறேன்னா அவனுக்கு தெரியும் சாரோட எதிர்பார்ப்பு தான். அவன் அப்போ அதோட சீரியஸ்னஸ் அவனுக்கு புரியும். இது சாதாரண விஷயம் இல்லை, இதுக்குள்ள பெரிய ஒரு நுணுக்கமான விஷயம் இருக்குது. ஸோ அதனால் அது கொஞ்சம் கவனத்தில் எடுத்துங்க. அண்ட் இதுக்கப்புறம் வந்து நான் இன்னைக்கு சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதில் மிக முக்கியமான விஷயங்கள் வந்து நான் அந்த சப்ஜெக்ட் போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பற்றி சின்ன சின்ன குறிப்புகள் சொல்லிடுறேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு 3 மலைகள் ஒரு அரணாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஒன்று யானைமலை, ஒத்தக்கடை நரசிம்மர் இருக்கிறது. ஒன்று பசுமலை, தாஜ் ஹோட்டல் இருக்குது. நாகமலை, அங்கே நிறைய இன்னும் அந்த தேனி பக்கம் போகிறவங்களுக்கெல்லாம் நாகமலை தெரியும். இந்த 3 மலைகளுமே ஒரு அரண்மனையாக இருந்திருக்கு. மேபி மலை சின்னதாக இருக்கலாம், மலை உடச்சி எடுத்துக்கப்பட்டிருக்கலாம், மலை கரைஞ்சி போயிருக்கலாம் கால ஓட்டத்தில். இது ஏதோ ஒரு ஸ்பெசிஃபிக்கான பர்பஸ்க்காக மீனாட்சி அம்மன் கோயிலை வந்து இந்த இடத்துல வந்து கட்டிருக்காங்க. இந்த 3 மலைகளை மையப்படுத்தி தான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் கவனத்தில் எடுத்துக்கணும். ரெண்டாவது வந்து இந்த பீடத்தோட பேர் வந்து ராஜமாதங்கி சாம்பவி பீடம் பேர், இந்த மீனாட்சியோட பீடத்து பேர். அதே போல் சுந்தரேஸ்வரர் பார்த்தீங்கன்னா அது தேவேந்திரனால் வடிவமைக்கப்பட்டதுனால அந்த கருவறை விமானம் பார்த்தீங்கன்னா 8 யானைகள் தாங்கி இருக்கும். இந்திரனுடைய ஸ்பெஷாலிட்டி. 32 சிங்கங்கள், 64 சிவகணங்கள் வந்து தாங்கியிருக்க மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு வடிவமைப்பு. இந்த கோயிலில் மட்டும், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 32,000 33,000 மேற்பட்ட சிற்பங்கள் இருக்கின்றன. இது போல ஒரே கோயிலில் இவ்வளோ சிற்பங்கள் வேற ஏதாவது கோயிலில் உலகத்தில் இருக்கான்னா வேற எங்கேயுமே கிடையாது. ஒன்லி அந்த புகழ் மதுரை மீனாட்சிக்கு மட்டும்தான். இந்த கொடிமரத்தில் எல்லா கொடிமரத்திலும் ஒவ்வொரு விசேஷம் இருக்கும். இங்கே இருக்க கொடிமரம் வந்து நீங்கள் போய் பார்க்கணும். நான் இப்போ சொல்லிட்டேன்னா அந்த கொடிமரத்தை வந்து சொக்கலிங்கம் சொல்லிட்டாருன்னு கடந்து போயிடுவீங்க. அதில் எல்லா இடத்துலையும் நாலு பக்கம் நாலு விஷயம் இருக்கும். ஒரு பக்கம் விநாயகர் இருக்கும், ஒரு பக்கம் அது இருக்கும், இது இருக்கும்னும் போது நாலாவதாக இந்த கோயிலில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. போகும்போது அதை பாருங்கள். அது அது வந்து அப்போ அது தமிழுக்கு எவ்வளோ ஏத்தம் கொடுத்துருக்காங்கன்றது உங்களுக்கு புரியும். தன்னுடைய பக்தனுக்கு எவ்வளோ பெரிய ஏத்தம் கொடுத்துருக்காங்கன்றது உங்களுக்கு புரியும். மீன் குளத்தி பகவதி அம்மனுக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்குது. அது ஏதாவது நீங்கள் பாருங்கள் நீங்கள். அப்புறம் அதுக்கு அடுத்ததாக அகஸ்தியர் ஜீவ சமாதி பக்கத்தில் இருக்குன்னு ஒருத்தர் சொன்னாங்க. எனக்கு உண்மையிலே ஜீவ சமாதி பற்றி எனக்கு அதிகமான நாலேஜ் கிடையாது. எனக்கு வந்து நான் சில கோயில்கள், திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு சித்தர் சமாதி எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம். நம்பர் 2 புரவிப்பாளையம் கோடி சுவாமிகள் எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம். மூணாவது வந்து பாம்பன் சுவாமிகள், நாலாவது ஷிரடி, ஐந்தாவது இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே சொக்கலிங்கம் எதாவது இருக்குன்னா நான் மாயம்மா தான் சொல்லுவேன். இன்ஃபேக்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை, மிக மிகப்பெரிய ஆளுமை. அவர் சொன்னார் வந்து சமீபத்தில், நான் பேர்லாம் சொல்கிறது சரியாக இருக்காது, நான் இங்கே தான் இருந்தேன், அவங்க சேலத்தில் இருந்தாங்க, நான் பக்கத்தில் இருந்தேன், டெய்லி போய் பார்ப்பேன், பக்கத்தில் உட்காந்துருப்பேன். அவங்க பெருமா அந்த அங்கே இருப்பாங்க, அவங்க சுற்றி எப்போதுமே நான் இருக்கும். கன்னியாகுமரி நான் பார்த்துருக்கேன். ட்ரெஸ் எப்போதுமே போட மாட்டாங்க, யாராவது கட்டி கொடுப்பாங்க. அவங்களுக்கு எங்கே போனாலும் சாப்பாடு ஃப்ரீ. கண்ணை தண்ணி நிற்குது. அதாவது அந்த அளவுக்கு ஒரு எமோஷனலாக அவங்க கனெக்ட் ஆயிருக்காங்க. அப்போ நான் சொல்கிறேன், நான் வந்து உயிரோட இருந்திருக்கேன் அந்த மாயம்மா இங்கே இருந்தப்போ, இந்த பூமியில் இருந்தப்போ. ஆனால் அவங்கள பார்க்க எனக்கு கொடுத்து வச்சிடல. நீங்கள் வந்து மகா பெரியவர் பார்த்துருக்கீங்க, இவங்களை பார்த்துருக்கீங்க, தபோவனம் வந்து இப்போ மகா புருஷரை பார்த்துருக்கீங்க, இது மாதிரி நிறைய சத்புருஷர்களை பார்த்துருக்கீங்க. அவரோட கேள்வி என்னன்னா வந்து, சொக்கலிங்கம் எனக்கு கடவுள் மேலேயே நம்பிக்கை இல்லை, கடவுள் என்ன அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு விஷயம் கேட்டார். அவர் வந்து it doesn't mean that அவர் கடவுளுக்கு எதிரானவர்லாம் கிடையாது. பர்ஃபெக்டான இந்து, பர்ஃபெக்டான பூஜை புனஸ்காரம் பண்ணக்கூடிய ஆள். அந்த நம்பிக்கை வரல அப்படின்றது அவருடைய விஷயம். அதுக்கு சில காரணங்கள்லாம் சொல்லிட்டு அப்போ நான் சொல்லும்போது, உங்களுக்கு உங்களோட முன்னோர்கள் பண்ண புண்ணியம், நீங்கள் மாயமா பக்கத்தில் உட்காந்துங்க, தினம் தினம் பார்த்துருக்கீங்க. ஸோ அந்த வகையில் அவர் சொன்ன விஷயம்தான். நான் வந்து எனக்கு வந்து ரொம்ப விக்கித்து போன ஒரு சித்புருஷன் நான் சொல்கிறேன், சொல்கிறது தப்பு, இன்கார்னேஷன் ஆஃப் காமாக்கியான்னும் போது பார்வதியோட மறு உருவம் தான் அவங்க. அதை தவிர அவங்க அவங்க இந்த பூமியில் உடலாக இருந்து அடக்கமாக இருக்காங்க, சமாதியாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா சேலத்தில். அதை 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 தவிர எனக்கு வேறு எதுமேலேயும் பெரிய நாட்டம் போகலை. நான் சில காலங்கள் கணக்கமட்டெலாம் போயிருந்தேன், அது ஓகே. நான் மற்றவங்களுடைய வழிபாட்டு முறையோ எண்ணத்தையோ நான் வந்து குறுக்கிட வரல. எனக்கு மாயமா ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான். ஏன் இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு பதில் சொல்ல விரும்பல. ஸோ உங்களோட அகஸ்தியர் அந்த ஜீவசமாதி அது குறித்த விஷயத்துக்குள்ள நான் இப்போ போக விரும்பல. ஆனால் தென்காசியை சுற்றி சில ஜீவசமாதிகள் உண்டு. அதுவும் என்னுடைய வீட்டுக்கு நேர் எதிராக ஒரு மலை, வடக்கு பக்கம் நல்லா தள்ளி ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி, 10 கிலோமீட்டர் தள்ளி அந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி ஒரு உத்தரவு. ஒரு நண்பர் வந்தார், ஒரு ராஜபாளையத்தை சேர்ந்தவர். அவர் அங்கே ரெகுலராக போவார், நீங்கள் கட்டாயம் போகணும்னு அவங்கள கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. எனக்கான அந்த நான் அந்த தேடுதல், அந்த சித்தர் தேடுதல் ஸ்பேஸில் நான் இல்லை. ஸோ அதுக்கான நிலைப்பாடு, ஒரு கால என் நிலைப்பாடு மாறிச்சு, அது குறித்த தேடுதல் வந்ததுன்னா நான் நிச்சயமாக அது குறித்த தகவலை சொல்கிறேன். நான் முழுக்க முழுக்க இந்த கோயிலை சார்ந்து தான் நான் போகணும்னு ஆசைப்பட்றேன். பார்ப்போம். இதான் நான் இன்னைக்கு சொல்ல வந்த விஷயம், ஜெனரலான விஷயங்கள். ரெண்டாவது வந்து நீங்கள் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு சாதாரண கதை. அந்த கதை நமக்கு ஒரு பெரிய பாதையை காட்டக்கூடிய கதையாக நான் பார்க்குறேன். என்ன கதை அப்படின்னா, ஒரு 1964 வாங் ஜாக்மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மார்ஷியல் ஆர்ட், அந்த கராத்தே குங்ஃபுலாம் தெரிஞ்சவர். அவர் வந்து ஒரு ஸ்கூல் நடத்திட்டு இருக்கார், இந்த பசங்களாம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி. அதே யூஎஸ்ல ஆக்லாண்டில் வந்து அந்த ஒரு பெரிய மாநகரத்தில் வந்து ப்ரூஸ்லியும் ஸ்கூல் நடத்திட்டு இருக்கார். அப்போ ப்ரூஸ்லி வந்து அவர் வந்து நீ சண்டைக்கு கூப்பிடுவார், நீ என்ன வந்து பெருசாக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நான் வந்து உன்னை தோக்கடிச்சோன்னு உன் ஸ்கூலை மூடிட்டு போயிடணும், நீ என்னை தோக்கடிச்சோன்னு நான் டீச்சிங், நான் பிள்ளைங்களுக்கு பாடம் எடுக்கிறதே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். ப்ரூஸ்லி கிட்ட இந்த விஷயம் வந்து இது மாதிரி அவருக்கு போட்டிக்கு வரப்போறாரு, இது மாதிரி நிபந்தனை அப்படின்னு சொன்னால் ப்ரூஸ்லி உடனே ஒத்துப்பார். ரொம்ப ஜாக்மேன் வந்து ரொம்ப பெரிய ஆள், ப்ரூஸ்லியோட ரொம்ப பெரிய ஆள், உலக புகழ்பெற்ற ஆள். அந்த குங்ஃபு கராத்தேல வந்து இன்னைக்கு நம்ம ப்ரூஸ்லின்னு சொல்கிறோம், ஜாக்கி சான் சொல்கிறோன்னா அதெல்லாம் இப்போ அந்த நேமே தெரிய வந்ததுக்கு ஜாக்மேன் தான் காரணம், வாங் ஜாக்மேன் தான் காரணம். அப்படிப்பட்டவர் போட்டி போடுறாருன்னும் போது ஒரு க்ளோஸ் டோரில் நடந்த போட்டி 10 செகண்டில் ப்ரூஸ்லி அவர் வீழ்த்திடுறார். அவர் துண்டக்கான துணியை கொண்டு வந்து துரத்தி துரத்தி அடிக்கிறார் ப்ரூஸ்லி. சம்மாளி பறந்து பறந்து அடிச்சாராம். அந்த கதையை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் என்ன அவர் கவனிக்கத்தக்க விஷயம்னா, அவர் ப்ரூஸ்லியால் ஒரு இந்த இவங்கெல்லாம் கேட்பாங்க, ரிப்போர்ட்டர்ஸ்லாம் ஜெயிச்சோன்னு கேட்பாங்க, என்னையா ப்ரூஸ்லி நீ பெரிய ஆள் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவங்க உன்னோட பெரிய ஆள், என்ன தைரியத்தில் அவங்க கூட போட்டி போட சம்மதிச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் அதுக்கு பதில் சொல்லுவாராம், நான் தத்துவத்தை பாடமாக படித்திருக்கின்றேன், வாய்ப்புகள் தாமே வராது, நாம் தான் உருவாக்க வேண்டும் என்பதை நான் அறிவேன். வாய்ப்புகள் தானே வராது, நாம் தான் உருவாக்கணும், அதை நான் நல்லா தெரிஞ்சிருந்தேன். அதனால தான் வெற்றி தோல்வி பற்றி எந்த கவலையும் இன்றி நானும் என் கலையும் புகழ் பெற இந்த வாய்ப்பை உருவாக்கி கொண்டேன். அப்போ ப்ரூஸ்லி வந்து 25 வயசுல நடந்த விஷயம். ஒரு சாதாரண தொலைக்காட்சி நடிகராக இருந்து அந்த ப்ரூஸ்லி உலக புகழ்பெற்ற ஒரு கதாநாயகனாக உருவானது இதுக்கப்புறம் தான். அப்போ உங்களுக்கும் அதுதான் விஷயம்.
என்னன்னா வந்து ஒரு மனிதன் இருக்கா அப்படின்னு சொன்னால் அவனுக்கு வந்து எல்லாருமே வந்து இப்போ நானே இருக்கேன், சொக்கலிங்கம் உனக்கு நான் வாய்ப்பு தரேன், வா வந்து என் படத்தை டைரக்ட் பண்ணு, என்னுடைய ஸ்போர்ட்ஸ் அகாடமி டைரக்டராக போடுறேன் அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு படத்தோட டைரக்டர் ஆகணும்னா ஒன்று நீங்கள் மிகப்பெரிய பணக்காரனாக இருந்து உங்கள் அப்பா மிகப்பெரிய நடிகராக இருந்து உங்கள்கிட்ட பெரிய செல்வ செழிப்பான வாழ்க்கை முறை நீங்கள் ஒரு கால் டைரக்டர் ஆகலாம். இல்லை இது வந்து 100க்கு 99 பேருக்கு இது சாத்தியம் இல்லை. 99 பேர் டைரக்டர் ஆகிருக்காங்கன்னா இவங்க போய் வாய்ப்பு கேட்டு கதவை தட்டணும், வாய்ப்புகளை உருவாக்கணும். வீட்லேயே சும்மா உட்காந்துட்டு காலைல 6 இட்லி, 2 பொங்கல், 3 வடை, மதியானம் கூட்டு பொரியல், வடை, பாயாசம், சட்டி சாதம், ரசம், மோர் குழம்பு, அப்புறம் வந்து வெங்காய குழம்பு, வெந்தய குழம்பு, காரக்குழம்பு, புளிக்குழம்பு, அப்புறம் சாம்பார், அப்புறம் ரசம், தயிர் ஊற்றி ஊறுகாய் வச்சு இங்கே அப்பளம் போட்டு பாயாசம் உடச்சி பாயாசத்தில் உடச்சி சாப்பிட்டு, இப்போ நைட்டு வந்து ஒரு 8 சப்பாத்தி நல்லா வந்து ஒரு இலையை வழித்து முடிஞ்சால் இலையும் சேர்த்து சாப்பிட்டு ஒருத்தன் வீட்லேயே உட்காந்து டிவி பார்த்துட்டு மொபைல் நோண்டிட்டு இருந்தாங்கன்னா எந்த வாய்ப்பும் வராது. ஆம்புலன்ஸ் தான் கூடிய சீக்கிரம் வரும். ஒன்று எதுக்காக வரும்னா உங்களுக்கு நோய்களில் முற்றி உங்களுக்கு நடக்க முடியாத அளவுக்கு நீங்கள் ஆள் குண்டா இருந்து கூட்டு போகணும். இல்லைன்னா பட்டுன்னு ஹார்ட் அட்டாக் வந்து டப்புன்னு உயிர் போயிடும், அவ்வளோதான். இது வந்து இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் வாய்ப்புகளை உருவாக்க பழகுங்கள். உருவாக்க பழகுங்கள் அப்படின்னு சொன்னால் உருவாக்குற ஆட்கள் நம்ம கூட இருக்கணும். நம்ம வந்து இப்போ நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இப்போ எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஆட்சிக்கிட்ட பாட்டிக்கிட்ட போயிட்டு நான் வந்து கார் வாங்க போகிறேன்னு சொன்னால், ஏன்னா லூஸா பைத்தியமா, எங்க எதுக்கு கார் உனக்கு, இப்போ தானே சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கேன், எவ்வளோ ரூபாய்க்கு வாங்க போகிறேன்? ஆச்சு 10 லட்ச ரூபாய்க்கு வாங்க போகிறேன். 10 லட்ச ரூபாய்க்கா? 10 லட்ச ரூபா பேங்க்கில் போட்டால் 6,000 ரூபாய் 7,000 ரூபாய் வட்டி வரும், அதுக்கு மாதம் செலவு காய்ச்சல, நீ பஸ்ஸில் போனேன்னா வந்து மிச்சம் தானே அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதோடு நிறுத்திட மாட்டாங்க எங்கள் ஆட்கள். அதுக்கு அடுத்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இது ரோடெல்லாம் வந்து எல்லாம் தண்ணி அடித்து வண்டி ஓட்டுறான், ரோடெல்லாம் சரியில்லை, வண்டி பஞ்சர் ஆகிடும், வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடும், பெட்ரோல் விற்கிற விலையில வந்து கார் வாங்கணுமா, இதெல்லாம் எங்கள் ஊர் ஸ்டைல். இதே இன்னொரு ஊர் ஸ்டைல் என்னென்னா, அதான் நான் கார் வாங்க போகிறேன், எவ்வளோ கண்ணு? 10 லட்ச ரூபா. போ உங்கள் தாத்தான்ட்ட சொல்கிறேன், அந்த ஆள் ஒரு 10 லட்ச ரூபா கொடுப்பான், நீ நல்லா பத்திரமா வாங்கி பெரிய காரை வாங்கி ஓட்டு சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர் இருக்கு. நான் சொல்றதை புரிஞ்சுங்க. அப்போ இந்த ஆட்கள் ரொம்ப முக்கியம். நம்ம எதை சொன்னாலும் நெகட்டிவான ஒரு கதையை வந்து நெரேட்டிவ் செட் பண்ணி நடக்காது, ஆகாது, முடியாது, இருக்காது, எல்லா நெகட்டிவ் வேர்ட்ஸும் வந்து போட்டு நம்மளை கொல்ற கூட்டம் ஒரு பக்கம் இருக்கும். நீ இதெல்லாம் பத்தாதடா, இன்னும் மேலே போகணும்டா அப்படின்னு சொல்லி தூக்கி விடுற கூட்டம் இருக்கும். நம்ம அந்த கூட்டம் ரொம்ப முக்கியம். டெஸ்டினேஷன் முக்கியம் இல்லை, கம்பேனியன் முக்கியம். நம்ம வந்து போகக்கூடிய இடம், போய் சேரக்கூடிய இடம் முக்கியம் இல்லை, நம்ம கூட பயணிக்கிறவங்க தான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து வாய்ப்புகளை உருவாக்கணும்னா அது ரொம்ப முக்கியம் உங்க கூட இருப்பவர்கள். தயவுசெய்து இதை ஞாபகம் வைத்துக்கொண்டு நீங்கள் அனைவருமே அடுத்த கட்டம் நகர இந்த சின்ன விஷயம் உதவும். நிறைவாக ஒரு விஷயம், 23/8/2024 நாளை வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் நம்ம அன்னப்பிரசாத நிகழ்வு ஸ்ரீவில்லிபுத்தூரில் வைத்து நடைபெற உள்ளது. அந்த இடம் வந்து தெற்கு ரத வீதி ஸ்ரீ எஸ்பிஐக்கு பின்னாடி, ரொம்ப சிம்பிளாக சொன்னால் திரௌபதி அம்மன் கோயில் வளாகம், ஏற்கனவே நடந்த இடம் தான். ஸோ நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அறம் வளர்ப்போம், மரம் வளர்ப்போம், மனிதம் விளைவிப்போம், மனிதர்களாக மாறுவோம். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா சாய் சிவா 9442636363 நம்பர் தொடர்பு கொள்ளவும். மீண்டும் நாளை இரவு திருநாளிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.